அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, மஞ்சள் கரிசலாங்கண்ணியில் உப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு நம்ம வந்து இந்த ப்ளோயர் ஸ்டவ் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் ப்ளோயர் ஸ்டவ். இது விறகு போடுற இடம், கறி போடுற இடம். அது வந்து ப்ளோயரு. அந்த லைன் அப்படியே நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ ஒரு இருபத்தஞ்சி கிலோ மஞ்சள் கரிசலாங்கண்ணியில் நம்ம உப்பு எடுக்க போகிறோம். ஸோ அந்த ப்ராசஸ் ஒரு நேற்று ஈவினிங் ஆரம்பித்தது. ஈவினிங் ஒரு நாலு மணி நேரம் இருந்தது. இப்போ காலையிலே இப்போ ஆரம்பித்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கும். சாரி, ஒரு ஒரு நோ ஒன்று ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும் போய்கிட்டு இருக்கு. எப்படி இது முடிகிறதுக்கு ஒரு மூணு மணி ஆகும். மஞ்சள் கரிசலாங்கண்ணி எதுக்கு எதுக்கு பயப்படணும் உங்களுக்கே தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். கல்லீரல் மண்ணீரல் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு நல்லாவே கேட்கும். தங்க தங்கச்சத்து அதிகமாக இருக்கிறது. உடம்பு இளைக்கணும், உடம்பு உடலோட வெயிட் குறைக்கணும், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மஞ்சள் கரிசலாங்கண்ணி. காண்பது அரிது மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இப்போ ரொம்ப அதிகமாக டிமாண்ட் ஆயிருச்சு, இது கிடைக்கிறதில்ல. இதுதான் மஞ்சள் கரிசலாங்கண்ணி உப்பெடுக்கும் முறை. நன்றி.